தமிழ்நாடு அரசு விவசாய பாடத்திட்டத்தை தனி பாடத்திட்டமாக கொண்டு வருவதை வலியுறுத்தியும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கோவை மாவட்ட ஐக்கிய ஜனதா தள கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தமிழ்நாட்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயிலக்கூடிய மாணவ மாணவியருக்கு பல்வேறு பாடத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டாலும் விவசாயம் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டங்கள் தனித்தனியாக ஒரு பாடத்திட்டமாக இல்லை. இதன் காரணமாக பள்ளி பருவத்திலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து முடித்து அதன் பிறகு விவசாய பாடத்திட்டத்தை மேற்படிப்பிற்காக படிக்கக்கூடிய நிலை மாணவ மாணவிகளுக்கு உள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு விவசாய பாடத்திட்டத்தை தனி பாடத்திட்டமாக மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க உரிய நடவடிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டுமாய் கோவை மாவட்ட ஐக்கிய ஜனதா தள கட்சியின் மாவட்ட தலைவர் தியாகராஜன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். மேலும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பை தெரிவித்தனர். அவரவர்கள் தாய்மொழி கல்வியிலேயே படிப்பதற்கு விரும்புகின்றனர். அவர்களின் விரும்பக்கூடிய மொழிகளிலே படிக்காமல் மத்திய அரசு மும்மொழி கல்விக் கொள்கையை புகுத்துவது ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என மாநில பொருளாளர் முருகன் சண்முகம் தெரிவித்தார். நிகழ்வில் ஐக்கிய ஜனதா தள கட்சி மகளிரணி மாநில துணை தலைவி ரேடியன் கிருஷ்ணா, கோவை மாவட்ட மகளிரணி தலைவி கீதா தயாளன், செயலாளர் பாக்கியலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர் ரயில்வே கிருஷ்ணமூர்த்தி, வக்கீல் அணி தலைவர் சிவசுப்பிரமணியன் மற்றும் கோவை மாவட்ட ஐக்கிய ஜனதா தள கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக வந்து விவசாயம் சார்ந்த நம்மளுடைய இப்போ நலிவடைந்து வந்து கொண்டு இருக்கின்ற விவசாயம் சார்ந்த குழந்தைகளுக்கு ஒரு எஜுகேஷனை வந்து பிரத்யேகமாக கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக வந்து அதை செய்முறையில் வந்து நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டுங்கிறது எங்களுடைய மெயின் முக்கியமான ஒரு கோரிக்கை. சமீபத்தில் வந்து இப்போ ஒரு அறிவிப்பு, ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை என்பது வந்து நம்ம பல்வேறு மாநிலங்களில் உள்ளவங்க இங்கே இருக்கிறாங்க. தெலுங்கு பேசுகிறவங்க இருப்பாங்க, கன்னடா பேசுகிறவங்க இருப்பாங்க, மலையாளம் பேசுகிறவங்க இருப்பாங்க, நம்ம தமிழ் பேசுகிறவங்க இருக்கிறதுனால வந்து மும்மொழி கொள்கை வந்து அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முதலில் தலையாயா வந்து அந்த மாநில தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, அந்த குழந்தைகள் சார்ந்த அவங்களுடைய பேரண்ட்டு, அவங்களுடைய பெற்றோர் பிறப்பிடம் சார்ந்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது மொழி வந்து அவங்க ஃப்யூச்சரில் என்ன படிக்க போகிறாங்களோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்ங்கிறது நம்மளுடைய ஒரு கருத்து. அடுத்தது, இன்னைக்கு எங்களுடைய இந்த மாணவ செல்வங்களுக்கு வழி நடத்துறதுக்காக வந்து அது ஆண்கள் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த மாணவ செல்வங்களை வழி நடத்துறதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி சார்ந்ததுக்கு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து பல வகைகள் சார்ந்த மரங்களை வந்து நாங்கள் வந்து முன்னிலை.
படுத்துகிறோம். அதற்கு வந்து தாழ்மையாக வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு? உண்மையாக சொல்ல சொல்லுங்கள்.
வந்து நம்ம ஏற்ற அளவில் தான் படிப்பு இருக்குது. அதாவது படிப்புங்கிறது வந்து புக் லெவலில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஃப்ரூட்ஸு பற்றியோ ஒரு மரங்கள் பற்றியோ இல்லை எஜுகேஷனில் வந்து விவசாயத்தை பற்றியோ கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து நடைமுறையில் செய்முறையில் கொடுக்க வேண்டும் என்பதை நான் தாழ்மையாக கேட்டேன்.
ஓகேங்க.
இது வந்து மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறதுக்காக கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். இந்த கோரிக்கை என்னென்னா, மாணவ மணிகளுக்கு வந்து நிறைய பொழுதுபோக்கு விஷயங்களில் வேறு விஷயங்களில் ஈடுபடுறாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து முதல், அதாவது ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் பற்றிய ஒரு அறிவை, ஒரு பாடத்திட்டத்தை, ஒரு செயல்முறையை அவங்க ஆரம்பத்துலேருந்தே கொடுத்தோம்னா அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டை மைண்டு வந்து டைவர்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை கல்வி வந்து அக்ரிகல்ச்சரில் தான் முதல்ல ஆரம்பிக்குது, விவசாயத்தில் தான் வாழ்க்கை கல்வியே ஆரம்பிக்குது. அந்த வாழ்க்கை கல்வியை வந்து விவசாயத்தோடு சேர்ந்து இருக்கிறனால அதை கம்பல்சரி நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கும்போது தான் நிறைய விஷயங்களை வந்து நம்ம தடை செய்ய முடியும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இதை வந்து மறுபடியும் கொண்டு வரணும். முன்ன வந்து இருந்தது. இப்போ ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு இந்த நெல் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் கடையிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியும்? அதை வந்து இப்படி தான் விவசாயம் பண்ணுறோம், இப்படி தான் வருதுன்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த அதை வந்து செயல்முறையாக கொடுக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
இதனால குழந்தைகள் பாதிக்கப்பட மாட்டாங்க. உணவு
இது மட்டும் இல்லாமல் அது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிறைய குற்றங்கள், பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ சமீப காலமாக அதிகமாக வருது. ஒரு நாளைக்கு நீங்கள் பேப்பரை தொட்டால், டிவியை தொட்டால், எங்கே எதை பார்த்தாலுமே அதுதான் வந்துட்டுருக்கு. அதை நம்ம நாம தான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகளை நாம தான் கொண்டு வரணும்.
அதுக்கு தான் இந்த திட்டம்.
அதுக்கு வந்து எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக வேணும்.
அதுக்காக தான் இந்த திட்டம்.
அதுக்காக நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து கலெக்டர்கிட்ட நாங்கள் கொடுக்குறோம்.
கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் சுமார் எழுபது குடியிருப்புகளை வரன்முறை செய்து வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோவை மாநகராட்சி நாற்பத்தோராவது மாமன்ற உறுப்பினர் கே சாந்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். கோவை வடக்கு தெலுங்குபாளையம் பாப்பநாயக்கம்புதூர் பகுதியில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நீர்வரத்து ஏதுமின்றி வறண்டு போய் உள்ள குட்டையினை ஒட்டியுள்ள புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் ஏழ்மை குடும்பங்கள் சுமார் எழுபது குடியிருப்புகளை வரன்முறை செய்து ஆட்சேபனையற்ற நிலமாக அறிவித்து வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என நாற்பத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே சாந்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
வணக்கம். கோவை மாநகராட்சி நாற்பத்தி ஓராவது வார்டு பிஎன் புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிவாழ் மக்கள், குட்டை புறம்போக்கில் வசிக்கக்கூடிய மக்கள் பட்டா கேட்டு மனு கொடு ஆட்சித்தலைவரை பார்க்கறக்காக வந்திருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலங்களுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்கள் வந்து குடியிருந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து மனை பட்டா கொடுக்காம அவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து மிகவும் த பொருளாதாரத்தில் நலிவடைஞ்ச பிரிவினராக இருக்காங்க. அதில் வந்து எல்லோரும் கூலி வேலைக்கு போய் வீட்டு வேலைக்கு போய் அவங்களுக்கு வந்து அந்த சொற்ப வருமானத்தில் தான் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டுமனை பட்டா அறுபது ஆண்டு காலமாக குடியிருக்கிறாங்க. ஆனால் கொடுக்கப்படல. ஏன்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு உச்சநீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு, அது என்னென்னா நீர்நிலை புறம்போக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த குட்டை பகுதி வந்து பிஎன் புதூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக இருக்குது. ஒரு பத்து மீட்டரும் கூட இருக்காது, அவ்வளோ பக்கமாக இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நீர்வரத்து வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதே போல் பிஎன் புதூர் தியாய்குமரன் வீதி, தியாய்குமரன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குட்டை புறம்போக்கு நிலமும் கிட்டத்தட்ட வந்து நீர்வரத்து அப்படிங்கிறது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீர்வரத்தே அற்று இருக்கிறது அந்த நிலத்துக்கும். அதே போல் முல்லை நகர் மட்டை சாலை அப்படிங்கக்கூடிய பகுதி, அங்கேயும் வந்து அந்த பொதுமக்களுக்கு பட்டா வந்து வழங்குவதற்காக வந்தாங்க. அவங்க எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் கொடுத்தா ஆகாது, ஒரு பதினாறு பேருக்கு மேலே இருக்கும், அத்தனை பேர்த்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னனால அந்த பட்டா வந்து அவங்களுக்கு கேன்சல் ஆயிருச்சு. அவங்களுக்கும் அதே போல் லிங்கனூர் கருப்பராயன் கோயில் பக்கத்தில் ஒரு மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, ஒரு லைனில் மட்டும் கொடுக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து கோட்டாட்சியரெல்லாம் வந்து வந்து பா பார்வையிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொதுமக்களுக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் இந்த நாலு பகுதி அஞ்சு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுமே வந்து கிட்டத்தட்ட ரொம்பவுமே சிரமமான, அதாவது அன்றாடங்காட்சிக அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் அவங்களுடைய உணவு தேவையா நிறைவடையுங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு வந்து இந்த பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன் இப்போ வந்திருக்கீங்களா? ஏன்னா தொடர்ந்து நாங்கள் மனுக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படி கொடுத்துருந்தானாலும் இன்னுமா வந்து இது நீர்நிலை அப்படின்னு சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கிறனால அதுக்கு வந்து கிடைக்காமலே நீர்நிலையா அந்த பக்கம் தூக்கி போட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சிட்றாங்க. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் வந்து இந்த நாலு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்க அந்த பட்டா நிலங்கள்லாம் வந்து ஆட்சேபனை இல்லாத நிலமாக இருந்தால் ஆட்சியாளர் வந்து ஆய்வு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த இரண்டு குட்டை பகுதிகளுக்குமே வந்து நீர்வரத்து வந்து இல்லாமல் அந்த நீர்வழி தடங்கள் எல்லாம் சாலைகளாகவும் அப்பார்ட்மெண்ட்டுகளாகவும் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த குட்டை புறம்போக்கு நிலத்துக்கு வந்து எந்த ஒரு தன் நீர்வரத்தும் வருவதில்லை. பிஎன் புதூரில் இருக்கக்கூடிய குட்டை பகுதி வந்து மாநகராட்சி பள்ளியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் நூற்றாண்டை தொட போகுது, நூறு ஆண்டுகளாக இருக்குது. அதுவும் குட்டையினுடைய நிலம்தான். அதே போல் தியாய்குமரன் பகுதியில் சொல்லக்கூடிய அந்த நிலப்பரப்பும் அந்த நிலமும் வந்து மாநகராட்சி வந்து சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. இரண்டு மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் வந்து அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஎன் புதூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய நீர்வரத்து வந்து பொதுமக்களுக்கு குழாய் வழியாக சப்ளை ஆகிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பகுதிகளுக்கு மட்டும் ஒரு மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்காம இருக்கிறது வந்து மிகவும் வந்து சிரமமான சூழ்நிலையாக இருக்காங்க. அறுபது வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்காங்க. பிஎன் புதூர் பகுதியிலும் தியாகிக்குமரன் பகுதியிலும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பிஎன் புதூர் பகுதியில் வந்து திரு கருணாகரன் ஐஏஎஸ் அவர்கள் இருந்தப்போ, அவர் கோவை மாவட்ட கலெக்டராக இருந்தப்போ ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவர் வந்து கள ஆய்வு செய்து அந்த கள ஆய்வில் வந்து நீர் வரத்து இல்லை, அதனால் இவங்களுக்கு வந்து கொடுக்கலாம், பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் கொடுத்த உத்தரவு நகலும் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இது வந்து நீர்வரத்து ஆட்சேபனையற்ற நிலம்னு சொல்லிட்டு எங்களுக்கு பட்டா கேட்கணும் அப்படின்னு பட்டா கேட்டு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அந்த பகுதியில் வாழக்கூடிய பொதுமக்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி.